வாமா ரம்யா, உக்கார். உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ரம்யா, அடுத்தது என்ன பண்ணலான்னு இருக்க?
அப்பா, தயவு செஞ்சு கல்யாண பேச்ச மட்டும் எடுக்காதீங்க.
அட, நான் உன் படிப்பு விஷயத்தை பத்தி தாம்மா கேட்டேன். நீ தான் ரம்யா ஃபாரின் போய் படிக்கணும்னு ஆசைப்பட்ட, நானும் சரின்னு சொல்லிட்டேன். கடைசியில என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மிஸ் பண்ணிட்டு ஃபாரின் போக முடியாதுன்னு வந்து நிக்கிற. அதான் அடுத்து என்ன பிளான்ல இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தாம்மா கேட்டேன். வேற ஏதாவது கண்ட்ரிக்கு போறியாமா? என் ஃப்ரெண்டு கூட சொன்னான், பிரான்ஸ் இல்லைன்னா லண்டன், கனடான்னு நிறைய நாட்டில் நம்ம ஊர் ஆளுங்களுக்கு படிக்க சீட்டு கிடைக்குதாமே, அதுல ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணலாமா?
ஏன்பா என்ன இங்க வச்சு உங்களால சமாளிக்கவே முடியலையா?
ஏமா அப்படி கேட்குற?
பின்ன என்ன ஃபாரின் அனுப்ப அன்னைக்கு அவ்ளோ யோசிச்சீங்க, இப்போ ஏதாவது ஒரு கண்ட்ரிக்கு அனுப்பணும்னு துடியா துடிக்கிறீங்க. ஏன் நான் இங்க இருந்தா பொண்ணுக்கு எப்ப கல்யாணம்னு எல்லாரும் உங்களை ப்ரெஷர் பண்றாங்களா?
அட என்னம்மா, நீ ஏதோ வெளிநாட்டுக்கு போய் படிக்கணுமேனு ஆசைப்பட்டியேன்னு சொன்னா அதுக்கு இப்படி ஒரு காரணம் கண்டுபிடிக்கிற? இப்பவும் சொல்றேன், எனக்கு உன்னை ஃபாரின் அனுப்பிச்சிட்டு தனியா கஷ்டப்படுறதுல விருப்பம் இல்லைதான். ஆனா அதையும் தாண்டி என் பொண்ணு ஒரு விஷயத்த ஆசைப்பட்டு கேட்டான்னா அது எதுவா இருந்தாலும் அதை நிறைவேற்றி கொடுக்கறது இந்த அப்பனோட கடமை. அதை நான் கண்டிப்பா செய்வேன்.
அப்படியாப்பா? நான் என்ன கேட்டிருந்தாலும் அதை நீங்க நிறைவேத்தி வச்சிருந்திருப்பீங்களா?
கண்டிப்பா ரம்யா, நீ கேட்டு நான் மாட்டேன்னு சொல்லுவேனா? இவ்வளவு ஏன், உதாரணத்துக்கு ஒரு ஏழை பையனை கூட்டிட்டு வந்து இவனை என்ன கல்யாணம் பண்ணி வைங்கன்னு நீ சொல்லியிருந்தா கூட அப்பா செஞ்சு வச்சிருந்திருப்பேம்மா. ஆனா நீ தான் கல்யாணமே வேணான்னு சொல்றியே. நீ யார லவ் பண்ணிருக்க போற?
கரெக்ட் தான்ப்பா. நான் யார லவ் பண்ணிருக்க போறேன்? இல்ல என்னதான் யார் லவ் பண்ணிருக்க போறா?